அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் கவனமாக பரிசீலிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். NIO Inc, டிக்கர் N I O. மதிப்பாய்வு ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் NIO Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எலக்ட்ரிக் ஐம்பத்தொன்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் ஆறு மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு மூன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் மொத்தத்தில் பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். மைனஸ் ஆறு புள்ளிகளுக்கு எதிராக NIO Inc ADR. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் NIO Inc ADR மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். NIO Inc மைனஸ் இருபத்தி மூன்று புள்ளி ஒன்று சதவீதம் என்ற இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக முப்பத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம். இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் NIO Inc ஆறு புள்ளி ஆறு நான்கு பில்லியன் டாலர்கள் ஆகும். எண்ணூற்று ஐம்பத்தி நான்கு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். NIO Inc ADR பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஏழு எட்டு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஒரு டாலர் முப்பத்தி நான்கு சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று ஒரு பில்லியன் டாலர் ஆகும். NIO Inc ADR ஒன்று புள்ளி மூன்று இரண்டு ஆறு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு NIO Inc ADR பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஏழு எட்டு சதவீதம், இருப்புநிலை மூலதனம் ஒன்று புள்ளி மூன்று இரண்டு ஆறு சதவீதம்.
இது சந்தை மூலதன பங்கை விட எழுபது சதவீதம் அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் ஏழு புள்ளி ஐந்து ஒன்பது ஒன்று பில்லியன் டாலர் நிதிப் பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பிற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் ஐநூற்று அறுபத்தாறு புள்ளி ஐந்து சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் விளைவு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவிற்கு சராசரியாக பூஜ்ஜியம். துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு. துணைப்பிரிவு சராசரி ஐந்து புள்ளி ஒன்பது. இது துணைப்பிரிவு சராசரியை விட எண்பத்தெட்டு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கான சந்தை மதிப்பின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஒன்பதாயிரத்து நூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் ஒரு பங்கை விட குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பை பிரதிபலிக்கிறது. NIO Inc. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபம் பூஜ்ஜியம் ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக கழித்தல் அறுபத்தொன்று புள்ளி ஏழு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் அறுபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் எண்ணூற்று பத்தொன்பது ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியரின் விற்பனையின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்பது புள்ளி ஆறு சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி ஆறு சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் சாத்தியமான அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது NIO Inc ADR. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு முப்பத்தொன்பது சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தை விட அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன NIO Inc ADR. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக மூன்று டாலர் நாற்பத்தேழு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐந்து டாலர் ஐம்பத்தொரு சென்ட் ஆகும். தற்போதைய விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கம் தோராயமாக ஐம்பத்தொன்பது சதவீதம். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் NIO Inc பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. மூன்று டாலர் நாற்பத்தாறு சென்ட் விலையில் விற்க ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் இரண்டு புள்ளி ஏழு ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் நான்கு முதல் பதிமூன்று வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் எல் ஐ முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் தற்போதைய நிலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் இந்த கிரகத்தின் சிறந்த பார்வையாளர்கள்.